ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். குவிக்கப்பட்ட ஒருமுக சிந்தனை அறிவை ஆர்வத்துடன் ஏற்கும் திறமையுடையவராக உங்களை ஆக்குகிறது. நீங்கள் எவ்வாறு உங்களுடைய ஏற்பு திறனை அதிகரிக்க செய்து உங்களது பரிணாம வளர்ச்சியை துரிதப்படுத்த முடியும்? உங்களுடைய அனைத்து அனுபவங்களையும் ஒருமுக சிந்தனை சக்தியின் வாயிலாக உணர்வுபூர்வமாக சுருக்குவதன் மூலம். ஒருமுக சிந்தனை என்பது உங்கள் கவனத்தை ஒன்று திரட்டி அதனை ஒரு கருத்தின் மீது குவித்தல் ஆகும். சுருக்குதல் என்பது அந்த ஒருமுகப்பட்ட கவனத்தை சாதாரணமாக நீண்ட காலம் எடுக்கும் எதையாவது விரைவில் செய்வதற்கு உபயோகப்படுத்துதல் ஆகும். ஒருமுக சிந்தனை மூலமாக நீங்கள் ஒவ்வொரு அனுபவத்தையும் சுருக்கி அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய எந்த ஞானத்தையும் திரட்ட முடியும். தனிப்பட்ட அனுபவங்களை சுருக்குவதன் மூலம் உங்களுடைய அனுபவங்கள் அனைத்தையும் அவை அடக்கியிருக்கும் அறிவையும் ஒரு குறுகிய கால அளவிற்குள் இருக்க முடியும். இவ்வாறாக வாழ்க்கையினூடே முறையின்றி நீங்கள் செல்வதால் பெறுகின்ற ஆதாயத்தை விட மிக அதிகமாக பெற முடியும். நான் அத்தகைய ஒரு அனுபவத்தை பற்றி உங்களுக்கு கூறப்போகிறேன். என் நண்பர் ஒருவர் நான் ஒரு நல்ல ஆன்மீகவாதியாக இருப்பதாகவும் ஆனால் வணிகத்தில் என்னால் வெற்றி பெற முடியாது எனவும் என்னிடம் கூறினார். நான் பதிலளித்தேன், நான் உங்களுக்காக 2 வாரங்களுக்குள் வணிகத்தில் $5,000 ஈட்டப் போகிறேன். அவர் கூறினார், நீங்கள் அதை எனக்கு நிரூபிக்க வேண்டும். நான் மிசௌரிலிருந்து வருகிறேன். நான் பணத்தை முதலீடு செய்ய அவசரப்படவில்லை. நான் ஒருமுக சக்தியை பயன்படுத்தி அனைத்து இடையூறுகளிலிருந்தும் மனதை விடுவித்து எனக்குள் ஒருமுனைப்பட்டு கவனத்தை குவித்தேன். உங்களில் பெரும்பாலோர் உங்களுடைய கவனம் என்னும் சுற்றி தேடும் ஒளியை எல்லா நேரமும் உட்புறம் திருப்புவதற்கு பதிலாக வெளிப்புறமாக திருப்பி வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் மனதின் சுற்றி தேடும் ஒளியை அகத்தே தெய்வீக மூல ஆதாரத்தை வெளிப்படுத்துவதற்காக திருப்ப வேண்டும். நாம் அண்ட சராசரத்தின் வெளிப்புறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உட்புறமானது இன்னும் அதிக தெளிவானதாகவும் நிஜமானதாகவும் இருக்கிறது. ஏனெனில் அங்கு அனைத்து வெளிப்புற இயல் நிகழ்வுகளுக்கும் பின்னால் செயல்பட்டு கொண்டிருக்கும் சூட்சும விதிமுறைகள் காணப்பட முடியும். வணிகத்தில் நிகழும் ஒவ்வொரு மாற்றமும், கிரக அமைப்பில் நமது ஸ்தூல தேகங்களில் நிகழும் ஒவ்வொரு மாற்றமும் ஒவ்வொன்றும் அங்கு பதிவாகி உள்ளது. சாதாரணமாக மனிதர்கள் மன ஒருமுகப்படுவதில்லை. மனம் அமைதி அற்று உள்ளது.
அதனுடன் அமைதியற்ற மனம் முடிவுகளுக்கு தாவுகிறது மற்றும் ஒருவருக்கு நியாயமாக சொந்தமில்லாத ஒன்றிற்காக அவசரப்படுகிறது. நீங்கள் தெய்வீக விதிமுறைக்கு கீழ்ப்படிய வேண்டும். நினைவில் வையுங்கள், மன ஒருமுகப்படுங்கள். பிறகு தெய்வீக சக்தியிடம் உங்களுக்கு உதவ வேண்டுங்கள். ஆகவே நான் அந்த பேராதாரத்துடன் தொடர்பு கொண்டேன். நான் அந்த இணைப்பை ஏற்படுத்திய உடனே ஏராளமான வீடுகள் எனக்கு காண்பிக்கப்பட்டன. ஆனால் நான் ஆர்வமிக்க பிரார்த்தனையுடன் அவனை வேண்டிக் கொண்டிருந்தாலும் தெய்வ தந்தை கூரையை திறந்து என் மடியில் $5,000 கொட்டுவார் என நினைத்து என் அறையில் வெறுமனே அமர்ந்து கொண்டிருக்கவில்லை. நான் ஞாயிற்றுக்கிழமை செய்தித்தாள்களை வாங்கி வீடு நில சம்பந்தமான விளம்பரங்களை தேடினேன். ஒரு சில வீடுகளை தேர்ந்தெடுத்தேன். அத்துடன் என் நண்பரிடம் அவரது பணத்தை அவற்றில் முதலீடு செய்யும்படி கூறினேன். அவர் கூறினார், சந்தை ஏற்ற இறக்கத்துடன் இருக்கிறதே. நான் பதிலளித்தேன், கவலைப்படாதே சந்தேக பிராணியே, உன்னுடைய சந்தேகங்களால் வெற்றியை கெடுத்து விடாதே. 2 வாரங்களில் மனை மதிப்பு மிகவும் உயர்ந்தது. வீடுகளின் மதிப்புகள் ஒரே அடியாக உயர்ந்தன. அவர் வீடுகளை விற்று $5,000 நிகர லாபம் அடைந்தார். இறைவனின் சக்தி மனதின் வாயிலாக நம்பிக்கையுடன் பயன்படுத்தும் இடங்களிலெல்லாம் செயல்படுகிறது என்பதை அவருக்கு நான் காண்பித்தேன். ஒருமுக சிந்தனை தெய்வீக மகாசக்தியால் வழிகாட்டப்படும் பொழுது தவறான முதலீடுகளின் வாயிலாக உங்களை திரிய விடாது. நீங்கள் வெற்றிக்கு நேரடியாக செல்கிறீர்கள். அந்த மனசக்தியை வணிகத்தில் உபயோகப்படுத்த முடியும் என்றால் அதை மற்ற விஷயங்களிலும், உதாரணத்திற்கு சங்கீதம், எழுத்துக்களை போன்றவற்றிலும் உபயோகப்படுத்த முடியும். நான் எப்பொழுதுமே அகத்திலிருந்து அறிவை வெளிக்கொணர துவங்குகிறேன், வெளியிலிருந்து அறிவை உள்ளே புகுத்த அல்ல. நான் எல்லா இசை கருவிகளையும் அந்த முறையிலேயே கற்றேன். ஒருவேளை நான் ஒரு ஆசிரியரிடம் செல்வதை பற்றி எண்ண முடியாத அளவு பெருமிதத்துடன் இருந்திருக்கலாம். நான் யோசித்தேன், சங்கீதத்தை இசைக்க ஆரம்பித்த முதல் மனிதன் எவரிடமிருந்தும் கற்றுக்கொள்ளவில்லை. நானும் ஏன் அவ்வாறே கற்க கூடாது? அவ்வாறு கூறுவது சரிதான். ஆனால் நீங்கள் ஒரு வண்டியை மீண்டும் புதிதாக உருவாக்கும் வரை காத்திருந்தால் உங்கள் பயண இலக்கை அடைவதற்கு நீண்ட காலமாகும். எனக்கிருந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில் அளிக்கப்பட்டு விட்டன. எவ்வளவு விரைவில் இறைவன் மறுமொழி அளிக்க முடியுமோ அந்த அளவு நான் அவனிடமிருந்து நேரடியாக பதில்களை பெறுகிறேன். அகத்திலிருந்து ஆரம்பியுங்கள், புறத்திலிருந்து அல்ல. இப்படித்தான் பல வருடங்களின் அனுபவத்தை ஒரு குறுகிய காலத்திற்குள் எவரும் பெற முடியும்.
நீங்கள் நூலகத்திலுள்ள அனைத்து புத்தகங்களையும் படிக்க வேண்டியதில்லை. நீங்கள் கல்விக்கூடங்களிலிருந்தோ அல்லது ஆசிரியர்களிடமிருந்தோ அனைத்தையும் கற்க வேண்டியதில்லை. கவிதை, சங்கீதம் மற்றும் அனைத்து அறியும் அக ஆதாரமாகிய ஆன்மாவிலிருந்து அளவற்று வருகிறது. மனித வாழ்க்கையின் ஒரு குறுகிய ஆயுட்காலத்தில் அனைத்தும் அறிந்த அக ஆதாரத்தை தொடர்பு கொள்ளவில்லையானால் உடலின் எல்லா புதிர்களுக்கும் எல்லையற்ற தன்மை கொண்ட தெய்வீக ஞானத்தின் புதிர்களுக்கும் வேறு எவ்வாறு விடைகளை காண போகிறீர்கள்? ஓம். தொடரும்.